FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், நடந்து முடிஞ்ச அந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாஜக, அது தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து 18% ஓட்டு எடுத்திருக்காங்க. அதில் ஒரு பெரிய கான்ட்ரிபியூஷனாக வந்து அவங்க தென் மாவட்டங்களில் அவங்களுக்கு கிடைச்ச வெற்றி தான். அதை அங்கீகரிக்கும் விதமாக அண்ணாமலை வந்து தினகரனை சந்திச்சு ஒரு நன்றி தெரிவிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ தினகரன் பன்னீர்செல்வத்தோட கான்ட்ரிபியூஷன் இந்த அணிக்கு வந்து ரொம்ப பெருசு. நீ கம்மி சீட் வந்து வந்து பண்ணாங்க, வாங்கிட்டு அந்த கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களோட அடுத்த கட்ட அரசியல் எப்படி இருக்கும்? தினகரன் பன்னீர்செல்வத்தோட அடுத்த கட்ட அரசியல்.
மறவர் வாக்குக்கு ஓபிஎஸ் மிகப்பெரிய கேட்டலிஸ்டாட்டு வந்து சவுத்தில் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறார்.
ம்
இதுதான் மதுரை மகாத்மாவுக்கும் நமக்கும் பிரச்சனையா இருந்தது.
ம் ம்
மதுரை மகாத்மா முக்குலத்தோர் வந்து ஸ்டாலின் இவர் எடப்பாடிட்டு இருக்கக்கூடிய அன்னசுமிங் முக்குலத்தோர்கிட்ட தான் முக்குலத்தோர் ஓட்டு இருக்குன்னு சொன்னார். அப்படி கிடையாதுங்க, அது பன்னீர்செல்வம் தான் அவங்களுக்கு ரெப்ரசன்டேட்டிவ், இரட்டை தலைமைங்கிறத நாம சொன்னோம்.
ம்
இன்னைக்கு அதை செக்ரிகேட் பண்ணி பார்த்தோம்னா கள்ளர்கள் வந்து இவர் தினகரன் பின்னாடியும் மறவர்கள் வந்து ஓபிஎஸ் பின்னாடியும் இருக்கிறது வந்து நமக்கு தெளிவாக தெரியுது. அதுலேயும் மறவர்கள் ரொம்ப ஒரு கோபத்தோட இம்மீடியட் ஆங்கரை வந்து மறவர்கள் காட்டியிருக்காங்க. ஒரு சீட்டு வாங்கினாலும் ஒட்டுமொத்த மறவருக்குமே ஒரு கேட்லிஸ்ட் போல்ஸுங்கிற அளவுக்கு ஓபிஎஸ் நின்றுருக்கிறார்.
ம் ம்
இதுல நம்ம சில இடங்கள்ல காலேஜ் பேட் எஸ் பேட் நாம வந்து பொதுவா ராமநாதபுரம் மாவட்டத்துக்குள்ள முதுகுளத்தூர் வட்டாரத்துக்குள்ள மறவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஓரளவு எதிர்ப்பு, பெரிய எதிர்ப்பெல்லாம் சொல்ல முடியாது, ஓரளவு அந்த எதிர்ப்பு இது வந்து ஓபிஎஸ்க்கு இருக்காதுன்னு நம்ம நினைச்சோம்.
ம் ம்
ஆனா மறவர் ஓபிஎஸ் சைடு கன்சால்டேட் ஆன சூழ்நிலையில ஓபிஎஸ்க்கு அந்த எதிர்ப்பு, ஓபிஎஸ்க்கு இல்லை அந்த கம்யூனிட்டிக்கான அந்த எதிர்ப்பு பெருசு இல்லை, ஒரு சிறிய அளவுல அந்த எதிர்ப்பு வந்து ரிஃப்ளெக்ட் ஆயிட்டு. ஏன்னா 6% வாக்கு வந்து 2019ல இருந்து 2024ல திமுக அணி, காங்கிரஸ் எல்லாம் காங்கிரஸும் இழந்துருச்சு.
ம்
அது ஸ்டாலினை மையமா வச்சு நடந்த திமுக அணி தான். ஜோதிமணி 15% இழந்தாங்க. தென் கார்த்தி சிதம்பரம் 10 இழந்தாரு, ராபர்ட் ப்ரூஸ் ஒரு 4 இழந்தாருன்னா காங்கிரஸும் அங்க இழந்திருக்கிறாங்க. அப்படி விளக்கும் போது ராமநாதபுரத்துல முஸ்லீம் லீக்கு நவாஸ் கனி வந்து 2-3% ஓட்டு 19ஓட ஏறி வந்துட்டார். நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஒரு இந்து பேக்லாஷ் இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் காஸ்ட் கான்ட்ராடிக்ஷனை பற்றி நான் பேசினேன், களத்துல இருக்கிறத நான் பதிவு பண்ணிடுவேன்.
ம் ம்
இந்து கன்சால்டேஷனா காஸ்ட் கான்ட்ராடிக்ஷனா எது ஜெயிக்க போகுதுங்கிறத நாம சொன்னோம். ஸோ இந்து கன்சால்டேஷன் முழுமையா வரல, ஆனால் காஸ்ட் கான்ட்ராடிக்ஷன் முஸ்லீம் வேட்பாளரை வந்து 6% 19ல இருந்து 24ல இழக்கக்கூடிய அணியில 24ல 2-3% அவர் அதிகம் எடுக்கக்கூடிய அளவுக்கு அதை பண்ணிட்டு, அதுக்கு அனிதா ராதாகிருஷ்ணன், கண்ணப்பன் பலரும் பல ரூட்ல வந்து திமுக கொஞ்சம் டேமேஜ் ஆகுது இறங்குதுன்னு சொன்னதும் அவங்க அந்த ஒர்க்கை பண்ணுனாங்க. இதுல ஸ்டாலின் வந்து கலைஞர் மாதிரி பிரிசனரா பாஸ்டா இருக்காம என்போன்றவர்களோட அந்த கோரிக்கைப்படி இமானுவேல் சேகரனார் அவருக்கு வந்து அரசு விழா எடுக்கணும்னு சொல்லும்போது அவர் பிறந்த நாளை எடுத்து ஒரு ஒற்றுமைக்காக அது நினைவு நாளை எடுக்கிறதுல வேற சில சிக்கல் இருக்கும்போது பிறந்த நாளை எடுத்து ஓகே, நமக்கு சமூக ஒற்றுமை தான் முக்கியம். அதே வேளையில அந்த பரந்த சமுதாயம் டெல்டாவில இருந்து சவுத் வர அடர்த்தியா இருக்கக்கூடிய தேவேந்திரகுல சமுதாயத்தோட உணர்வும் மதிக்கப்படணுங்கிறதுல நாம தெளிவா இருப்போம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஸ்டாலின் அந்த வாக்குக்கு மரியாதை கொடுத்து அதை இது பண்ணியிருக்கிறாரு. இத்தனைக்கும் ஓபிஎஸ் வந்து பொதுத்தளமா வந்து கோபாலகிருஷ்ணனாலும் சரி, ஒரு தேவேந்திரகுல வேளாளர்னாலும் சரி, மனோஜ் பாண்டியனாலும் சரி, மோகன்கிற வேளாளர்னாலும் சரி, ஜேசிடி பிரபாகரன்கிற கிறிஸ்தவ வன்னியர்னாலும் சரி, ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஸ்ட்ராங் லீடர் தான். ஜெயலலிதாவுக்கு அந்த கூட்டத்துக்கெல்லாம் அந்த நிலத்தை கொடுத்தவர். அவர் இப்போ இல்லை, அவர் கூட இல்லை. அவங்களுக்கெல்லாம் ஒரு பதவி வாங்கி கொடுத்து ஒரு பொதுத்தளத்துக்குள்ளதான் ஓ பன்னீர்செல்வம் வந்து செயல்பட்டார். அந்த அளவுக்கு அவருக்கு வாக்கு வரணும்னு சொன்னா மற்ற ஜாதிகள் மத்தியில் அவருக்கு எதிர்பார்த்த ஒரு வாக்கு வராத ஒரு தன்மை ராமநாதபுரத்தில் இருந்துச்சு. பட் மறவர்கள் ஃபுல்லாக கன்சால்டேட் ஆயிட்டாங்க. மறவர்கள் வாக்கை வந்து அவரை வச்சு ஒரு சீட்டுக்கே அவரை வச்சு தென் மாவட்டம் ஃபுல்லாட்டே மோடிக்கு வந்து மறவர்கள் வாக்குகள் வந்து பெரிய அளவில் வந்துட்டு திருநெல்வேலியில் வந்து மறவர்கள் வாக்கும் ஓபிஎஸ்க்குள்ள சிம்பதி முக்கிய பங்கு ஆற்றுது. திருநெல்வேலி கேண்டிடேட் மறவர் தானாலும் கூட ஓபிஎஸ் வந்து ஒரு அஸ்யூமிங் மறவராட்டு அவர் சீஃப் மினிஸ்டருங்கிற ரேஞ்சுக்கு நின்னார். அந்த கம்யூனிட்டியில பெரிய ஒரு உயரத்துக்கு வந்தது ஓபிஎஸ் தான். அது வந்து ஓபிஎஸ்க்கு ரிஃப்ளெக்ஷனை கொடுத்தது. எனிவே அவர் தோல்வி அடைந்தது ஒரு ஃபைட்ல இருக்காருன்னு நம்ம சொன்னோம். வெற்றி தோல்வி வரலாம் போகலாம், ஃபைட்ல இருக்காருன்னு சொன்னோம். ஒரு இந்து கன்சால்டேஷன்ல அவர் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். அதுல காஸ்ட் கான்ட்ராடிக்ஷன் வந்து அவரை புல் டவுன் பண்ணிட்டாலும் கூட மறவர் கன்சால்டேஷன் அவரை வச்சு என்டிஏக்கு பெருசா வந்திருக்குது. அதே மாதிரி கள்ளர் கன்சால்டேஷனுக்கு தினகரனை நம்ம முகமாட்டு காட்டிடலாம்.
இல்ல, கல்லர் கன்சால்டேஷன் தான் எனக்கு கொஸ்டின். கல்லர் கன்சால்டேஷன் பல இடத்துல ஆகியிருக்கா அன்றது கேள்வி.
இல்லை, கள்ளர் கன்சால்டேஷன்ல ஆனாலும் அங்க முத்தரையர் வந்து ஓரளவு எடப்பாடிக்கு பலன் அளிச்சிட்டாங்க.
இல்ல, பட் திமுகவுக்கே ஒரு நல்ல இப்போ ஓட்டு போட்டு போட்டு போன தெரியுது.
திமுகவுக்கு வந்து கள்ளர்கள் வந்து சசிகலா ஃபேக்டர், தினகரன் ஃபேக்டர்ல எடப்பாடி ஏற்றுக்கிட மாட்டான்னு சொல்லும்போது ஒரு ப்ரோ கள்ளர் பொலிட்டிக்ஸை தான் ஸ்டாலின் பண்றாருங்கிறத நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறோம். நாம ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அந்த ஒரு கான்செப்டும் கள்ளர்கள் மத்தியில இருக்கத்தான் செய்யுது. இல்லைன்னு அதை நம்ம அவுட்ரைட்டா நம்ம அதை மறுத்து சொல்ல விரும்பல. அதே வேளையில முத்தரையர்கள் வந்து தம்பி ஜெயந்தன் இன்ஜினியர் அட்வொகேட் பண்ண பார்க்கும்போது முத்தரையர்கள் வந்து கொஞ்சம் தூக்கலா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வாக்களிச்சிருக்காங்க. அது ரெட்டலைக்கான வாக்கு இல்லைன்னு அதை முழுமையா தூக்கி போட்டுற முடியாது. மற்ற சமுதாயங்கள்லாம் விழிப்புணர்வு அடைய செய்துட்டோம். முத்திரையிட்டு நம்ம பேசிட்டு இருக்கோம். செல்வகுமார், குருமணிகண்டன் இவங்கெல்லாம் நம்ம நண்பர்கள் தான். அந்த இலவச ஓட்டா யாருக்கும் வாக்களிக்க கூடாது. சீர்பெருமினர் வாக்கெடுப்பை எடப்பாடி காலி பண்ணாரு, வலையருக்கு இடஒதுக்கீடுல காலி பண்ணாரு. இதெல்லாம் நம்ம இந்த மக்கள்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கிறோம். என்றாலும் அவங்க தஞ்சை தனஞ்சய முத்தரையர் மண்ணுன்னு சொன்னதுக்கும் சூரிய அது அப்புறம் இப்பதான் சூரியகுல சத்திரியர்னு புகழ்ந்திருக்கிறார், அதை நான் வரவேற்கிறேன். பட் அவர் கொஞ்சம் அந்த பெல்ட்டுக்குள்ள முத்தரையர் வாக்கால ஒரு 4-5 தொகுதியில டெபாசிட் தப்பிட்டு, அல்லது டெபாசிட் கீழே 17% கீழே போயிடுவார். டெபாசிட் இழந்த இதுல வந்து கூட ஒரு 4-5 தொகுதி ஏறி இருக்கும். முத்தரையர் கொஞ்சம் டெபாசிட்டை காப்பாற்றி கொடுத்துட்டாங்க. அதுக்கு ஒரு ராஜ்யசபா கொடுக்குறாரா இல்லையாங்கிறது முத்திரையருக்கு இதுவரை ராஜ்யசபா யாரும் கொடுக்கல. எடப்பாடி 5 தொகுதியில டெபாசிட்டை காப்பாற்றி கொடுத்த முத்திரையருக்கு ராஜ்யசபா கொடுக்கறாருங்கிறத பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா ராமநாதபுரத்துல 9% வாக்கெடுத்தாருன்னா திருச்சுள்ளியில வந்து ஆவரேஜோட அதிகம். அதே மாதிரி சிவகங்கையில ஆலங்குடி, திருமயம், திருப்பத்தூர் முத்தரையர் கான்சன்ட்ரேட்டரா இருக்கக்கூடிய இடத்துல ஆவரேஜோட அதிகம். அதே மாதிரி பெரம்பலூர் இதுல நினைக்கிறேன் மணச்சநல்லூர்ல முத்தரையர் கான்சன்ட்ரேட்டா இருக்கக்கூடிய இடத்துல ஆவரேஜ் வாக்கோட அதிகம். அதே மாதிரி தஞ்சாவூர்ல பேராவூரணியில ஆவரேஜ் வாக்கோட அதிகம். முத்தரையர் குறைவா இருக்கக்கூடிய இடத்துல ஆவரேஜோட குறைவு, தஞ்சாவூர்ல ஆவரேஜோட குறைவு செக்மெண்ட்ல. அதே மாதிரி காரைக்குடியில ஆவரேஜோட குறைவு. இந்த மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா அந்த முத்தரையர்கள் வந்து ஒரு மற்ற ஆவரேஜோட கொஞ்சம் தூக்கலா வாக்களிச்சதுல 4-5 தொகுதியில வந்து எடப்பாடிக்கு டெபாசிட்டை காப்பாற்றி கொடுத்துட்டாங்க. அதான் கள்ளர் பகுதியில வந்து மறவர் பகுதியில் அடிச்ச மாதிரி ஃபுல்லா அடிச்சிருக்கணும். மறவர் பகுதியில வந்து மறவருக்கு எதிராக நாடார்கள் அரசியல் பண்ணுவாங்கங்கிறதுல தான் எடப்பாடி வந்து தப்பு கணக்கு போட்டு எங்களோட கள பணியில அவர் ரொம்ப பெரிய அளவு எங்க பிரச்சாரம் களப்பணி எங்க டீமோட இது நெகட்டிவ் ஓட்டு போடக்கூடாது, பன்னீர்செல்வம் நாடாருக்கு எதிரானவர் கிடையாது, பன்னீர்செல்வத்தை அவர் நீக்கிட்டாருங்கிறதுக்காக நீங்க அதற்காக நீங்க வந்து எதிர்த்து ஓட்டு போட்டீங்கன்னா அதை விட நாடார்கள் அரசியல்ல வந்து தப்பு செய்யறதுக்கு வேற ஆதாரமே கிடையாது. அந்த தப்பை பண்ணாதீங்க, பாசிட்டிவா ஓட்டு போடுங்கிற கேம்பெயினா நாடார்கள் மத்தியில பண்ணதுல அவர் கன்னியாகுமரியில 4% போயிட்டாரு, திருநெல்வேலியில 8% போயிட்டாரு, தூத்துக்குடியில கூட சிங்கிள் டிஜிட் போயிருப்பாரு. இந்த விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம், கோயில்பட்டியில தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள், தெலுங்கு தாய்மொழி சகோதரர்
அது மட்டும் இல்ல, பாஜக தரப்புல ஒரு தாமரை நின்றால் கொஞ்சம் போயிட்டாங்க.
தாமரை நின்று இருந்தாலும் அது ஒரு பூஸ்டர் ஏறி இருக்கும். ஸோ இந்த தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் கோயில்பட்டி, விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரத்துல போட்ட ஓட்டும் அவரை வந்து காப்பாற்றி விட்டுட்டு, தெலுங்கு தாய்மொழி சகோதரர்கள் வாக்கும் தென் விஜயகாந்துக்கு செல்வாக்கு வாக்கும் அவரை எடப்பாடியை காப்பாத்திருக்குங்கிற உண்மை. அது ஒரு 6% வரை அது கொடுத்துருக்கு. அது இன்னைக்கு அதனால தான் நான் சொல்றேன், எடப்பாடி பழனிசாமியை 17% மேல கூட்டணி பேரத்துல யாரும் மதிக்க மாட்டாங்க. நான் 2024 தான் சொன்னேன், ஓபிஎஸ் விலகுனால 33%க்கெல்லாம் எடப்பாடியை மதிச்சு யாரும் பேச மாட்டாங்கன்னு. இப்போ 20% எடுத்தது டங்கு டங்கு 19 20 ஆக்கிட்டோம், டங்கு டங்கு 19 20 ஆக்கிட்டோன்னு ஆடுறாங்க. ஆடுங்க, நான் தப்பா சொல்லலை. ஏன்னா 19 20 ஆக்கிட்டீங்க, அது உண்மைதான். நான் சொன்னது இந்த பிளவுக்கு பிறகு 33% வாக்கை மதிச்சு உங்களை யாரும் கூட்டணி வரமாட்டாங்கன்னு. இப்பவும் நான் சொல்றேன், 20% எடுத்தாலும் உங்களை 17% மேல எடப்பாடி பழனிசாமியை மதிச்சு யாரும் கூட்டணிக்கு வர மாட்டாங்கன்னு நான் ஆணித்தரமா சொல்றேன். இன்னும் 20-22 மாதங்கள் இருக்குது, இது உண்மையா நடக்கும். நீங்க என்ன டெக்காலிட்டி செய்திகளை அங்கங்க ஒட்டி போட்டாலும் அது எடுபடாது. பாருங்க, இப்ப சீமான் திராவிடத்தை ஒழிப்புன்ட்டாரு, அதிமுக உடனே அடிச்சுட்டாரு. ஆளுங்கட்சி அராஜகம்னா அதிமுகவும் இதைத்தான் செய்துங்கிறாரு, கள்ளச்சாராய மாற்றம்னா அதிமுகவும் இதைத்தான் செய்துங்கிறாரு. அப்ப அவர் தெளிவா இருக்கிறாரு, திமுகவும் அதிமுகவும் நிர்வாகம் தப்பு, காமராஜ் நிர்வாகத்துல கூட சில குறைகள் உண்டு, அதை நிவர்த்தி பண்ணி காமராஜ் மாதிரி ஒரு நிர்வாகத்தை இந்த திராவிட கட்சிகளோட இதை தமிழ் தேசியம் தான் அடிச்சு உடைக்குன்னு அதிமுகவின் சேர்த்து தான் அவர் பேசுறாருன்னு சொல்லும் போது இன்னும் 4 நாளா கள்ள கள்ள கப்சா பொய் செய்திகளை விட்டுக்கிட்டு அதுல ஒரு திருப்தி அடைஞ்சிட்டு இருந்த கூட்டம் வந்து இன்னைக்கு மூக்கரப்பட்டு நிக்கு, முகத்துல கரி பூசப்பட்டு நிக்குது.
ம்.
சீமான் தன் தலைமையில தான் கூட்டணி, தான் தான் சீஃப் மினிஸ்டர், தனிச்சு போட்டிடுறேன் அல்லது தன்னை சிஎம்ஆ ஏத்திட்டு வரக்கூடியதான் கூட்டணின்னு தெளிவா சொல்லிட்டாரு. நானும் உறுதியா நம்புறேன் சீமானுக்கு அந்த வாய்ப்பும் இருக்குது. 2026 அவர் தலைமையில ஒரு பெரிய அணி அமையதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவருக்கு 8% ஓட்டு இல்லாம ஸ்டாலினை எதிர்கொள்ள முடியாது. அது ரொம்ப முக்கியமான ஓட்டு. அவருக்கு வந்து ஒன்றும் வேத்து வடியல்ல திமுக எதிர்ப்புங்கிறது இல்ல. அண்ணா திமுக தான் திமுக எதிர்ப்பு திமுக எதிர்ப்புன்னு சொல்லிட்டு இருந்தாலும் 25% வாக்கு அவங்க கோட்டை விட்டுட்டாங்க. 10% திமுகவுக்கே போயிட்டு 8% சீமானுக்கு வந்திருக்குது, 7% என்டிஏக்கு போயிருக்கு அண்ணாமலையோட உழைப்பால. சோ இந்த 8% வாக்கும் பிரபாகரன் வாழ்கன்னு சொல்லக்கூடிய வாக்கு, பெரியார் ஒழிகன்னு சொல்லக்கூடிய வாக்கு அல்ல, சீமான் மீது பற்றுதல் கொண்ட வாக்கு. ஜெயலலிதாட்ட இருந்த வாக்கு சீமான்ட்ட வந்திருக்குது. 2014 ஜெயலலிதாட்ட இருந்த 45ல தான் 8.2 சீமான்ட்ட வந்திருக்குது. அப்போ இந்த சீமானுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து சீமானை முன்னிலைப்படுத்தி சீமான் சீஃப் மினிஸ்டர் சொன்னாதான் இந்த 8.2% ஒரு அணிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும்.
ம்.
அப்போ சீமான் வந்து தனிச்சு போட்டியிடுவார், அவரை முதல்வராக சொல்லக்கூடிய ஒரு அணிக்கு அணியில் அவர் நிற்பார்.
ம்.
இதை வந்து நாம் தமிழர் தம்பிகள் கொள்கை வேறுபாடு எனக்கு சீமான் கூட இருந்தாலும் இந்த முடிவு தான் எடுப்பாருங்கிறத நான் உறுதியா சொல்ல முடியும். I hear it from horse mouth, I hear it from horse மவுத்னு சொன்னா புரியும். கண்டிப்பா நான் இதை ஆணித்தரமா சொல்றேன். இந்தியா டுடே மணி இதுல ஏமாறாண்டா, சுமன் ஸ்ரீராம ஏமாறாண்டா, ஐயோ பாவம் பரிதாபம், ஆடு நனையுதுன்னு போனா எவ்வளவுக்குள்ள வருத்தப்படுது. இதுல கலை ஏமாறாண்டா, தமிழ்மணி ஏமாறாண்டா, குபேந்திரன் ஏமாறாண்டா, சீமான் தனிச்சு நிற்பாரு அல்லது அவர் முதல்வருங்கிற அணியில தான் நிற்பாருங்கிறத நான் ஆணித்தரமா சொல்றேன். இந்த இடத்துல தான் 18-8 நிதிஷ்குமார் பீகார் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுனா இவரு எடப்பாடி பழனிசாமி 20 வந்து 10 பேருங்கிறது, 20 இல்ல 17 தான் ஆக்சுவலா, அது 10 பேருக்கூடிய ஆபத்து இருக்குங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கிறேன். மீண்டும் சொல்றேன், 2024 எங்க டீமோட கருத்து சொன்ன மாதிரி தான் 26 நடக்கும், குறிச்சு வச்சுக்கிடுங்க எல்லாரும். இந்த இடத்துக்குள்ள முக்குலத்தோரை பொறுத்தவரையில என்டிஏக்கு ஒரு கேட்டலிஸ்ட் போல்சாட்டு மறவர்கள் ஓபிஎஸ் அவர்களாலையும் கள்ளர்கள் வந்து தினகரன் அவர்களாலும் வந்தாங்க. கள்ளர் பெல்ட்ல முத்தரையர்கள் கொஞ்சம் எடப்பாடிக்கு காம்பன்சேட் பண்ணி கொடுத்ததுனால மறவர் பெல்ட்ல டெபாசிட் போன மாதிரி கள்ளர் பெல்ட்டுக்குள்ள டெபாசிட் போகல, முத்தரையர்கள் கொஞ்சம் காப்பாற்றி கொடுத்துட்டாங்க. அதுக்கு ராஜ்யசபா கொடுப்பாரா அல்வா கொடுப்பாராங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் அதை பார்க்கணும். மற்றபடி இந்த அரசியல் நகர்வை நீங்க பாத்தீங்கன்னா டீப் சவுத்துல அவுட்டு ஒண்ணும் இல்லை.
முக்குலத்தோர் பெல்ட்டில் அவுட்டு, டெல்டாவில் அவுட்டு, சிட்டியில் அவுட்டு, வெஸ்டில் அண்ணாமலை வெள்ளாள கொன்ற மத்தியிலையும் பாதிச்சிருக்கிறார். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த நிலைமைய எம்ஜிஆர் தோல்வியோடையும் ஜெயலலிதா தோல்வியோடையும் கம்பேர் பண்ண முடியுமா? ஜெயலலிதா அம்மையார் 99ஆம் ஆண்டு மக்களவை தேர்தலில் கலைஞரோட 5% தான் குறைவு. 2009 மக்களவை தேர்தலில் கலைஞரோட 5% தான் குறைவு. இப்போ ஸ்டாலினோட 24% வாக்கு குறைவு. அதிமுக வாக்கு மு க ஸ்டாலினுக்கு போயிருக்குது. கலைஞருக்கு இருந்த எதிர்ப்பு மு க ஸ்டாலினுக்கு இல்லை. அப்போ திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, கடும் எதிர்ப்புலாம் வேலைக்கு ஆகாது. திமுக எதிர்ப்பு தான் மூணா இருக்குது. நீங்க தேமுதிகவை சேர்த்தனால தான் 23% அல்லது உங்களுக்கு 17% நின்று இருப்பீங்க நீங்க. அடுத்தபடியா என்டிஏ 18% எடுத்துட்டாங்க. அடுத்தால இந்தியாவிலேயே சீமான் 8% எடுத்துட்டாப்புல. இதைத்தான் மோடி டீமும் சோனியா டீமும் எப்படி அகாலிடல் கீழே பாதியா போகும்போது, சந்திரசேகர் ராவ் டிஆர்எஸ் பிஆர்எஸ் பாதியா போகும்போது, மாயாவதி பாதியா போகும்போது, இவர் லோக்தல் பார்ட்டிஸ் வந்து ஒண்ணுமில்லாம போகும்போது இவர் மட்டும் இந்தியாவில் எப்படி 4 8 எடுத்துட்டாரு. இவரெல்லாம் 29ல இந்தியா கூட்டணிக்கு என்டிஏக்கு இடையில மக்களவை முடிவு பண்ணுவாரு. அப்ப இவர் ரொம்ப முக்கியமானவருங்கிறத மோடி டீமும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த அரசியல் ஆட்டம்ங்கிறது ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸை தான் காட்டுது. எடப்பாடி இதுல வந்து பலகீனப்பட்டிருக்காங்க தான் உண்மை. அவர் மக்களவை தேர்தலோட 1% அதிகம் வந்துட்டாருன்னு கிளைம் பண்றது நியாயம்தான், டேட்டா தான். ஆனா சட்டமன்ற தேர்தலோட 13 குறைஞ்சு போயிட்டாரு. சீமான் சட்டமன்ற தேர்தலோட 1.5 கூட வந்திருக்காருங்கிறதையும் அவர் ஜம்பிங் பார்ட்டியா போயிட்டு இருக்காங்க போது சீமானுக்கு அளவுங்கிறது 8% குபேந்திரன்களும் மற்றவங்களும் பேசுறது அநியாயமானது, நியாயமற்றது. அவர் ஜம்பிங்ல போயிட்டு இருக்கும் போது 26ல அவர் தனிச்சு நின்னா கூட 6.8 அவர் வந்து 14ஆல கொண்டு வரலாம், 14ஆ கொண்டு வர முடியும். குபேந்திரன் போன்றவருக்கெல்லாம் நியாய உணர்வு இல்லை. அநியாயமா சீமானை பற்றி தப்பா சொன்னவங்க இன்னைக்கு நியாய உணர்வற்றவர்களாட்டு உண்மைக்கு புறம்பா பேசிட்டு இருக்கிறாங்க.